நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா அஞ்சு அஞ்சு வாழ்ந்தது போதும் ராஜா அஞ்சு அஞ்சு வாழ்ந்தது போதும் ராஜா நீ ஆற்று ஆற்றுவள்ளம் போலிருந்து ஓடு ராஜா உண்டு உண்டு ஓடு ராஜா நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா ஆடிமையின் ஊடம்பில் ரத்தம் எதற்கு தீனம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு ஆடிமாயின் ஊடம்பில் ரத்தம் எதற்கு தீனம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு நீ கொண்டு மீசை ஊருக்கு நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருவினில் ஓலை குடிசை கட்டி அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் ஓலை குடிசை கட்டி பொன்னான உலகென்று பெயரும்மிட்டாள் பொன்னான உலகென்று பெயரும்மிட்டாள் அந்த பூமி சீரிக்கும் இந்த சாமி சீரிக்கும் நெஞ்சம் ஒன்று நேர்மையுடன் நேரம் வரும் காத்திருந்து காவலை விடு உண்டு உண்டு என்று நம்பி இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது காவலை விடு ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோழி நிமித்து ஒன்று பார்ப்பதற்கு தோழி நிமித்து அதில் மீறி உன்னை தேடி வரும் மாலை தொடுத்து ஹே நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா ஹே நெஞ்சம் ஒன்று நேமை உண்டு ஓடு ராஜா நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா நீ ஆற்று வல்லம் போல் ஓடு ராஜா நெஞ்சம் உண்டு நேமை உண்டு ஓடு ராஜா நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா